Hi viewers, this is MK. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கல்யாண வீட்டு ஸ்டைல் வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. என்னங்க, எவ்வளோ தான் வத்த குழம்பு வீட்டில் வச்சாலும் வந்து கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி வரலையா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சும்மா அப்படியே கல்யாண வீட்டில் இருக்க அதே டேஸ்ட்டு வரும். ஒரு நாள் முன்னாடியே கண்டிப்பாக நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா அடுத்த நாள் சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் ஒரு 4 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து நான் வந்து வத்தல் வந்து எடுத்துருக்கேங்க. அதை நல்லா வந்து ஆயிலில் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா உப்பில் ஊற வச்சு நல்லா வந்து பதப்படுத்தி வச்சுருக்குங்க. ஸோ அந்த வத்தல் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனல் தான், நீங்கள் வந்து மணத்தக்காளி வத்தல் இல்லை சுண்டக்காய் வத்தல் எந்த வத்தல்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து நல்லா தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சிடலாங்க. எடுத்து வச்சுட்டு அதே ஆயிலில் வந்து நம்ம இப்போ வந்து இந்த குழம்பு செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆயிலில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துலாங்க. ஜீரகம் நல்லா பொரியட்டுங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது நான் பொடிசாக வந்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது வத்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 2 பெரிய ஆனியனை வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கி வரட்டுங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு சூப்பராகவே இருக்குங்க. கரெக்டான பதம் வர வரைக்கும் வதக்கி விடலாங்க. நல்லா அடி பிடிக்காமல் நல்லா இந்த மாதிரி வதக்கி வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு 20 பல்லு நாட்டு பூண்டு நான் எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எந்த பூண்டு கிடைக்குதோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நல்லா தோல் உரித்து அதையும் இதோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடலாங்க. பூண்டு நல்லா வேகணுங்க. இதோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கி வதங்கி வரட்டுங்க. நல்லா பூண்டு வெந்து வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விடணும் இதை. எப்பயுமே வந்து வத்த குழம்புக்கு கொஞ்சம் எக்ஸஸ் ஆயில் இருந்தால் தாங்க கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்து ஆயில் எக்ஸ்ட்ரா இருக்கேன்னு யோசிக்காதுங்க. ஃபைனலி நீங்கள் அவுட்புட் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நான் கட்டி பெருங்காயம் வந்து 2 துண்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து கட்டி பெருங்காயம் சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் கட்டி பெருங்காயமே சேருங்க.
நெக்ஸ்ட்டு நான் 2 பழுத்த தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா உடஞ்சி வரணுங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடணும். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து உப்பை வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் தேவையான அளவு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வதக்கும் போது தக்காளி நல்லாவே உடஞ்சி வந்துருங்க. நல்லா இந்த மாதிரி வந்து வதக்கி வதக்கி விடுங்க. நல்லா வந்து தக்காளி நசுக்கி நல்லா விட்டால் நல்லா உடஞ்சி வந்துடும் ஃபுல்லாக. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சே செய்யுங்க. அப்போ தான் வந்து இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதங்கி வர வரைக்கும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இதோட வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. அது வீடியோவில் கிளிக் பண்ணாமல் விட்டுட்டேன். ஒரு ஸ்பூன் இந்த ஸ்பூனில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஆல்மோஸ்ட் வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வதக்கி விட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் வந்து புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் இதோட வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா சேர்த்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு வாட்டர் வேணுமோ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து டிசைட் பண்ணிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ஃபோம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது வந்து இதை நல்லா அப்படியே ஒரு மூடி போட்டு வந்து நல்லா சுண்டுற அளவுக்கு வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வரும்போது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே சிம்லேயே வந்து நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்து நல்லா வரும்போது ஃபைனல் அவுட்புட் வந்து இந்த மாதிரி வந்து வருங்க. நம்மளுக்கு நல்லா சுண்டி வரும். இதை வந்து நம்ம ஒரு ஓப்பன்லேயே வச்சு நல்லா ஒரு 10 மினிட்ஸ் வந்து மறுபடியும் நல்லா வந்து கொதிக்க விடலாம். கொதிக்க விடும்போது இதில் வந்து ஒரே ஒரு கட்டி வெல்லம் வந்து வந்து சேர்த்துடலாங்க.
சேர்த்து நம்ம வந்து நல்லா சுண்ட வைக்கும்போது ஃபைனல் அவுட்புட் வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்மளுக்கு கிடைக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி கிடைக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க வத்தலை வந்து சேர்த்துடலாங்க. வத்தலில் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்கிறதால உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டில் கிடைக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடுங்க. நல்லா சிம்லேயே வந்து கரெக்டான பதம் வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. சும்மா திறந்து பார்த்தா நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்து அவ்வளோ அற்புதமாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து சாப்பாடோட அப்பளம் வச்சுட்டு இல்லைன்னா கூட்டு வந்து கோசு கூட்டோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை செஞ்சு ஒரு நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அவ்வளோ திவ்யமாக இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டுக்கு வந்து இன்னொரு சீக்ரெட்டும் இருக்குங்க. அதுதாங்க நல்லெண்ணெய். ஃபைனலி வந்து நீங்கள் இதோட வந்து ஒரு 1.5 ஸ்பூனோ இல்லை 2 ஸ்பூனோ நீங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். சும்மா அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.